மகாபாரதத்தில் மிகவும் நல்ல மற்றும் பரிதாபத்திற்குரிய கதாபாத்திரம் எவர் என்றால் அது ஏகலைவன் மற்றும் கர்ணன் என்றும் சொல்லலாம். ஏகலைவன் வேடுவர் குலத்திலே பிறந்தவன். இவனுக்கு வில் வித்தையை கற்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. அதனால் அவன் துரோணாச்சாரியிடம் சகல கலைகளையும் பயிற்சி பெற குரு தட்சணை வைத்து அனுமதி கேட்டான். ஆனால் துரோணரோ ஏகலைவன் வேடுவர் குலத்தை சேர்ந்ததால் வில் வித்தையை கற்றுத்தர மறுத்துவிட்டார். சத்திரியர்களுக்கு மட்டுமே வில்வித்தை கற்றுத்தருவேன் என்றும் கூறிவிட்டார். இதனால் மனம் மகிழ்ச்சியடையாத ஏகலைவன் மனத்தினை தளரவிடாது தனது இருப்பிடமான வனத்திற்கு சென்றான். துரோணாச்சாரியாரை போலவே சிலையொன்றினை செய்தான். அந்த சிலையையே தமது குருவாகி எண்ணி நாள்தோறும் வழிபாடு செய்து வித்தையை தாமே கற்றுக்கொள்ள துவங்கினான். இதனால் இவனிடம் அமைந்து இருந்த குரு பக்தியும் ஆர்வமும் சேர்ந்து மிகவும் திறமையுள்ளவனாகவும் போர்க்கலையில் தேர்ந்த பெருமகனாக இவன் உருவாக்கினான். இவனிடம் வில் வித்தையின் நுணுக்கங்கள் ஒன்று சேர்ந்து இவனை பெரிய வில்லாளனாக மாற்றியிருந்தது. வில் வித்தையில் இவன் மிகவும் வல்லவனாக மாறியிருந்தான். இவனிடம் வில் வித்தையின் நுணுக்கங்கள் ஒன்று சேர்ந்து இவனை பெரிய வில்லாளனாக மாற்றியிருந்தது. வில் வித்தையில் இவன் மிகவும் வல்லவனாக மாறியிருந்தான். இந்த நேரத்தில் துரோணரிடம் பயிற்சி பெற்று வந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் வேட்டைக்காக வனத்திற்கு வந்தார்கள். துரோணரை பொறுத்தவரையில் அவருடைய பயிற்சியாளர்களிலேயே வில் வித்தையில் சிறந்தவன் என பெயர் பெற்றவன் அர்ஜுனன் ஆவான். இதனால் தான் வில்லுக்கு விஜயன் என்கிற பெயர் பெற்றான் அர்ஜுனன். எனவே மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத நுணுக்கமான வித்தைகளை கூட இவனுக்கு கற்பித்திருந்தார் துரோணர். வேட்டைக்கு அர்ஜுனனும் வந்திருந்தான். அவனை தவிரவும் வில் வித்தையில் சிறந்தவர் ஒருவர் யாரும் இருக்கக்கூடாது என்பது துரோணருடைய அபிப்பிராயமாக இருந்தது. இவர்கள் வேட்டைக்கு செல்கின்ற போது உடன் நாய்களும் அழைத்து கொண்டு சென்றிருந்தனர். இதிலே ஒரு நாயானது ஏகலைவன் வில் வித்தையை பயிலும் இடத்திற்கு வந்துவிட்டது. தமது ஆற்றலினால் அந்த நாயினை அடக்கி வைத்திருந்தான் ஏகலைவன். அது அவனுடைய வில்லாற்றலினால் அடங்கி போய் துரோணரும் ராஜகுமாரர்களும் இருந்த இடத்திற்கு வந்தது. நாய் அவ்வாறு அடக்கி வந்ததை கண்ட யாவரும் அதிசயத்து போனார்கள். இத்தகு ஆற்றல் உள்ளவன் யார் என்பதனை அறிந்து கொள்ள அவர்கள் வனம் முழுக்க தேடி அத்தகு சிறந்த வீரர் ஏகலைவன் என்பதனை அறிந்து துரோணரிடம் வந்து அவனை பற்றி கூறினார்கள். துரோணருக்கு அவனை பற்றிய செய்தி மிகவும் வியப்பினை தந்தது. அவனை காண அவரே அவனை தேடிச் செல்கின்றார். துரோணரை கண்ட ஏகலைவன் அவரை வணங்கி வரவேற்று உபசரிப்பு செய்தான். நாயின் வாயை கட்டக்கூடிய வித்தையை உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று துரோணர் அவனிடம் வினாவினார். எனது குருநாதர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். யார் உன்னுடைய குரு என்றார். நீங்கள் தான் துரோணாச்சாரியாரே.
அர்ஜுனன் ஒருவனை தவிர இந்த வில் வித்தையை நான் யாருக்கும் சொல்லித் தரவில்லையே. நீ என்னிடம் சீடனும் கிடையாது, என்னிடம் வித்தைகளை பயின்றவனும் கிடையாது. அப்படி இருக்க நான் எப்படி உனக்கு கற்றுக் கொடுத்தேன்? உங்கள் உருவத்தினை செய்து அதனையே தாங்களாக நினைத்து எனது போக்கில் வித்தைகளை கற்றுக்கொண்டேன். அவ்வளவு குருபக்தியா உனக்கு என்னிடம்? ஆமாம், உங்களிடம் வில்வித்தை கற்றுக்கொள்ள குரு தட்சணையோடு வந்தேன். ஆனால் நான் வேடுவன் என்பதினால் நீங்கள் கற்றுத்தரவில்லை. எனவே உங்களை போன்ற சிலையை செய்து நானே இவற்றினை கற்றுக்கொண்டேன். அப்படியானால் எனது வித்தைகளை கற்ற நீ எனக்கு குரு தட்சிணையாக எதை கேட்டாலும் தருவாயா? எப்போது நீங்கள் குரு என்றும் நான் உங்களின் சீடன் என்றும் அங்கீகாரம் அளித்தீர்களோ அப்போது உங்களுக்கு குரு தட்சிணையாக எதுவும் தருவதற்கு நான் மிகவும் சித்தமாக உள்ளேன் என்றான். எது வேண்டுமானாலும் கேளுங்கள் என்றான். உனது வலது கை கட்டை விரலை எனக்கு குரு தட்சிணையாக தருவாயா? அப்படியே ஆகட்டும் என்று தமது வலது கை கட்டை விரலை அறுத்து கொடுத்தான் ஏகலைவன். இது தகாத செயல்தான். ஆனால் துரோணரை பொறுத்தவரையில் இது அவசியமான விஷயமாகும். இதனால் ஏகலைவனிடம் இருந்த தனுர்வேத நுணுக்கங்கள் மறைந்தன. வேடுவனுக்கு இக்கலை தேவையில்லை என்பதினாலேயே துரோணர் இவ்வாறு செய்தார். மேலும் எதிர்காலத்தில் பெரும் போர்கள் நேரிட்டால் அப்போது இவன் நமக்கு எதிரியாக மாறினால் அது பெரும் ஆபத்தை நமக்கு விளைவிக்கும் என்ற எண்ணத்தில் துரோணர் இவ்வாறு கீழ்த்தரமாக நடந்து கொண்டார். இருந்தாலும் ஏகலைவன் மிகவும் புகழ் பெற்றவனாக இதன் பொருட்டு ஆளாகினான். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.